ஹலோ வீவர்ஸ், இன்று இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல நினைக்கிறேன் என்றால், ஒரு விஷயத்தை பற்றி சொல்லணும். அதாவது யூடியூபர்ஸுக்கு, என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லணும். அது என்ன விஷயம் என்றால், வாட்ஸ்அப். வாட்ஸ்அப்னா தெரியும்ல எல்லாத்துக்குமே. எல்லாரோட ஃபோன்லேயும் வந்து வாட்ஸ்அப் இருக்கும். எல்லாரோட ஃபோனில் இருக்கும் தானே வாட்ஸ்அப்பு. அந்த வாட்ஸ்அப் வந்து உலகம் முழுவதும் பயன்படுத்துகிறாங்க. இப்போ எங்கள் நாட்டு மலேசியாவிலையும் வாட்ஸ்அப் பயன்படுத்துகிறாங்க, வெளிநாடுகள்லேயும் பயன்படுத்துகிறாங்க. எல்லா நாடும் உலகத்தில் எத்தனை கண்ட்ரி இருக்குதோ அத்தனை கண்ட்ரியில் உள்ள மக்கள் யாரும் யாவரும் வாட்ஸ்அப் பாவிக்கிறாங்க. இப்போ அந்த வாட்ஸ்அப்பை பாவிக்கிறாங்க, அதை பற்றி நான் கொஞ்சம் சொல்லணும். வாட்ஸ்அப்பில் வந்து ஒருவர் வந்து இன்னொருவருக்கு மெசேஜ் வழியாக டைப் பண்ணி அனுப்புகிறதும் இருக்குது. சில விஷயங்களை சில சிலர் வந்து ஃபோன் பண்ணியும் பேசுவாங்க, சிலர் ஃபோட்டோ அனுப்புவாங்க. ஓகே, சிலர் பாட்டுங்க அனுப்புவாங்க. யாருக்கா ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது எல்லாம் அனுப்பி விடுவாங்க, சொந்தக்காரங்களுக்கு, அப்பா அம்மா கூட தூரத்தில் பிள்ளைங்க வேலை செஞ்சால் ஏதாச்சும் அந்த ஒரு ஃப்ளவரு வேறு எந்த ஒரு அழகான படங்கள் இருந்தாலும் அனுப்பி விடுவாங்க. அது தவறு இல்லை. அது அந்த மாதிரியும் வாட்ஸ்அப்பில் இருக்குது. ஓகே, ஆளுங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் கூட பண்ணுறாங்க. ஃபோட்டோ அனுப்புறது எல்லாம், கிரேடிங் கூட அனுப்புகிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. அதில் வந்து ஒன்று சட்டிங் பண்ணி முக்கியமான விஷயம், அதாவது ஒருவர் வந்து இன்னொருத்தருக்கு மெசேஜ் வழியாக முக்கியமான விஷயத்த, பர்சனல் மேட்டர், பர்சனல்னால் என்ன தெரியுங்களா, சொந்த விஷயம். அந்த சொந்த விஷயம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வாட்ஸ்அப் வழியாக டைப் பண்ணி அனுப்பவே கூடாது. இந்த காசு சம்மந்தப்பட்டதும், ஓகே, காசு சம்மந்தப்பட்டது இந்த இவங்க இவ்வளோ கொடுக்கல, அவங்க இவ்வளோ கொடுக்குதா, ஏதோ இவங்க ஃபோன் நம்பரு தான் இங்கே நான் டைப் பண்ணுறேன், வீட்டு அட்ரஸ் நான் டைப் பண்ணுறேன், இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து சொந்த பர்சனல் மேட்ரு. ஒருத்தர் இன்னொருத்தருக்கு அனுப்புறது, ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயே அனுப்புவாங்க, அப்பா அம்மாக்குள்ளே அனுப்புவாங்க, கூட பிறந்தவங்களுக்குள்ளே அனுப்புவாங்க, சொந்தக்காரங்களுக்குள்ளே அனுப்புவாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து பர்சனல் மேட்ரு விஷயத்தெல்லாம் வந்து வாட்ஸ்அப்பில் நம்ம மெசேஜ் வழியாக டைப் பண்ணி அனுப்பக்கூடாது, ரொம்ப தப்பு. ஃபோன் பண்ணியே நீங்கள் சொல்லிடலாம். மெசேஜ் அனுப்பி டைப் பண்ணி மட்டும் எந்த ஒரு பர்சனல் மேட்டரையும் சொல்லாதீங்க. இது பெரிய தவறு, கஷ்டத்தை கொடுக்கும் உங்களுக்கு. ஏன்னா நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் அனுப்புகிறீங்க, முக்கியமான விஷயத்தை பற்றி, பர்சனல் மேட்ரு. அது வந்து உங்களுக்கும் யாருக்கு அனுப்புகிறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நீங்கள்லாம் நினைப்பீங்க நம்மளுக்குள்ளே தான் தெரியுதுன்னு. இல்லை, வாட்ஸ்அப்பு ஆப் வச்சுருக்காங்கல்ல, அவங்களும் வந்து கவனிப்பாங்க. நீங்கள் யார் யாருக்கு என்னென்ன விஷயத்தை ஷேர் பண்ணுறீங்களோ, என்னென்ன விஷயத்த சொல்கிறீங்களோ அதை வந்து வாட்ஸ்அப்காரங்க வாட்ஸ்அப் ஆப் வச்சுருக்காங்கல்ல, அவங்க கவனிப்பாங்க, உள்ளுக்கு பூந்து பார்ப்பாங்க. இப்போ நீங்கள் பேசுகிறதெல்லாம் வந்து மூணாவது மனுஷங்களுக்கும் தெரிஞ்சிடும். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் இல்லை, யார் யாருக்கு நீங்கள் அனுப்புகிறீங்களோ எல்லாம் உங்கள் ரெண்டு பேரை தவிர மற்றவங்களுக்கும் தெரிஞ்சிடும். இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஆபத்து. நம்ம விஷயம் வந்து குடும்ப விஷயமோ வேறு எந்த ஒரு சொந்த விஷயமோ மற்றவங்களுக்கு தெரியலாமா? அதுதான் நான் சொல்கிறேன், மெசேஜ் டைப் பண்ணி தயவு செஞ்சு சொ உங்கள் சொந்த பர்சனல் மேட்ரை வந்து யாருக்கும் சொல்லிடாதீங்க. வாட்ஸ்அப் வழியாக சொல்லிடாதீங்க, டைப் பண்ணி அனுப்பி விட்றாதீங்க, ரொம்ப ஆபத்து. ஒரு ஃபோட்டோ அனுப்பி விட்ருங்க, அப்புறம் வந்து வேறு ஏதாச்சும் கவிதை அனுப்புகிறீங்களா அதான் அனுப்பலாம். அப்புறம் வந்து வேறு வேறு கிரேடிங் கூட அனுப்பலாம். அது இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொன்று வந்து ஏதாச்சும் சொல்கிறதுன்னா முக்கியமான விஷயம், ஃபோன் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து டைரெக்டாக ஃபோன் பண்ணி சொல்லிடணும். ஃபோன்லேயே எல்லா விஷயத்தையும் பர்சனல் மேட்ரு எல்லாம் ஃபோன்லேயே சொல்லிடணும். வாட்ஸ்அப்லேயே சொன்னால், ஃபோன் பண்ணி சொன்னால் வாட்ஸ்அப்புக்காரங்க அவங்க ஃபோனில் பேசுகிறத கண்டுபிடிக்க முடியாது, ஒட்டு கேட்க மாட்டாங்க. வாட்ஸ்அப் ஒட்டு கேட்கும், என்ன டைப் பண்ணுறீங்களோ அதைத்தான் ஒட்டு கேட்கும். ஃபோனில் பேசுகிறத அவங்க ஒட்டு கேட்க மாட்டாங்க, ஒட்டு கேட்க முடியாது. வாட்ஸ்அப்பு வாட்ஸ்அப் ஆப் வச்சுருக்கிறவங்கனால முடியாது ஃபோனில் பேசுனா. ஓகே, சட்டிங் பண்ணி பேசுனா அதெல்லாம் பார்ப்பாங்க, எல்லாம் ஒட்டு கேட்பாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து பர்சனல் மேட்ரை வந்து வாட்ஸ்அப்பில் நம்ம பகிர்ந்துக்கிறது, ஒருத்தர் இன்னொருத்தர் கூட பகிர்ந்துக்கிறது, யாராக இருந்தாலும், பெற்றவங்களோ மற்ற கூட பிறந்தவங்களோ யார் சொந்தக்காரங்க யாராக இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் ரொம்ப ஆபத்து. அதை நான் சொல்கிறேன். நான் இப்போ தயவு செஞ்சு வாட்ஸ்அப்பில் உங்கள் சொந்த விஷயங்களை வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட மெசேஜ் டைப் பண்ணி ஷேர் பண்ணிக்காதீங்க. ஷேர் பண்ண வேண்டாம், தேவையில்லை. ஆ சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, ஆ என்ன சாப்பிட்டீங்க, இப்போ இந்த மாதிரி விஷயங்களை வந்து டைப் பண்ணி நம்ம அனுப்பலாம்.
ஓகே, இது இது பரவாயில்ல. ஆனால் அந்த சொந்த விஷயம் பேசக்கூடாது. ஓகே, வாட்ஸ்அப் யார் வச்சுருக்கா? வாட்ஸ்அப் ஆப்காரங்க வச்சுருக்காங்க. இப்போ எங்கள் நாட்டில் வாட்ஸ்அப் இருக்குது. ஓகே, வாட்ஸ்அப் வந்து யூஎஸ்ஏவோட யூஎஸ்ஏவோட வாட்ஸ்அப் தான் இப்போ உலகம் முழுவதும் பாவிக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு நாட்டிலையும் அந்தந்த நாட்டுக்குன்னு வாட்ஸ்அப் இருக்குது. இப்போ எங்கள் நாட்டில் வாட்ஸ்அப் இருக்குது, மற்ற மற்ற நாடுகள்லேயும் அந்தந்த நாட்டுக்குள்ள வாட்ஸ்அப் இருக்குது. ஆனால் மெயின் ஆஃபீஸ் வந்து யூஎஸ்ஏ. ஓகே, இருந்தாலும் அந்தந்த நாட்டில் வாட்ஸ்அப் வச்சுருக்காங்களே, அவங்க உங்களை கவனிப்பாங்கல்ல, டைப் பண்ணுறது எல்லாமே கவனிப்பாங்க, எல்லாம் கவனிப்பாங்க. ம் அதாவது உங்களை வந்து வாட்ஸ்அப்காரங்க ஃபாலோ பண்ணுனாங்களா, ஃபாலோ பண்ணுனா, அப்படி ஃபாலோ பண்ணலையா தேவையில்லை, அவங்க எதுவுமே வந்து உங்களை கண்டுக்கவே மாட்டாங்க. நீங்கள் என்ன வேணாலும் பேசிக்கலாம். உங்களை ஃபாலோ ஃபாலோ பண்ணலைன்னா. அப்படி உங்களை ஃபாலோ பண்ணாங்களா உங்கள் வாட்ஸ்அப்பில் உள்ள எல்லா விஷயமும் நீங்கள் டைப் பண்ணி பேசுகிறது எல்லாம் கண்டுபிடிச்சிடுவாங்க. இப்போ உங்களோட சொந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சு போயிடும் மூணாவது மனுஷங்களுக்கு. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, தயவு செஞ்சு வாட்ஸ்அப்லேயே எந்த ஒரு சொந்த விஷயமும் பேசாதீங்க. வாட்ஸ்அப் வந்து வாட்ஸ்அப்னால நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஓகே, நல்ல நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது, இந்த ரெண்டும் இருக்குது அதில். ஆ அதனால் வாட்ஸ்அப்பு பாவிக்கிறப்ப கவனமாக பாவிங்க. ஓகே, நான் என்ன இப்போ சொல்கிறது வந்து யூடியூப்பில் உள்ள யூடியூபர்ஸ்க்கு யூடியூபர்ஸுக்கு இந்த வீடியோ நான் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ வீடியோவை பார்த்தா மனசில் வச்சுக்கோங்க, நான் சொல்கிற விஷயத்தெல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ண ப பண்ணாமல் நீங்கள் இருக்கணும், இந்த மாதிரி பண்ணாமல் இருக்கணும். ஓகே, உங்களை ஃபாலோ பண்ணாங்களா உங்களுக்கு ஆபத்து தானே, விஷயம் தெரியக்கூடாதுல்ல மூணாவது மனுஷங்களுக்கு. அதுக்கு தான் நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன். ஓகே, இவ்வளவு தான். இதனுடன் நான் J.Lalitha வீடியோவை முடித்துக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஓகே, thanks for வாட்சிங் my video viewers. பாருங்கள் வீடியோவை, பா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லது கெட்டெல்லாம் புரியும். சரி, இவ்வளோ தான் இதோட வீடியோ நிப்பாட்டிக்கிட்டா. ஓகே, பாய்.